ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது தேர்தலுக்கு ஒரு வருடத்திற்கு முன்பாகவே அதிமுகவும் பாஜகவும் தற்போது கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்ற தகவல் வெளிவந்த உடனே பார்த்தீங்கன்னா, தற்போது திமுகவின் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் தற்போது எதிர்வருகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கு பேரம் பேச முடியாத ஒரு சூழலுக்கு தற்போது தள்ளப்பட்டிருக்காங்க. இந்த ஒரு நிலைமை தற்போது திமுக தலைமைக்கு ஒரு அட்வான்டேஜாக மாறி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கான வேலைகளை திமுகவும் அதிமுகவும் மேற்கொண்டு வராங்க. அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டு இருக்கக்கூடிய நிலைமையில அந்த கூட்டணியில் பிற கட்சிகள் இணையலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலைமையில திமுக கூட்டணி ஏற்கனவே உறுதி செய்யப்பட்ட நிலைமையில் கூட்டணி பேரம் பேச முடியாம தற்போது அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் தவிக்கிறாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைத்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் இதே கூட்டணி தொடரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதிமுக பாஜக கூட்டணி அமைவதற்கு முன்னால் தமிழகத்தில் ஐந்து முனை போட்டி ஏற்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அதிமுக, திமுக, பாஜக, நாம் தமிழர், vijay அப்படின்னு ஐந்து முனையில் போட்டி இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்தினால தமிழகத்தை சேர்ந்த சில சிறிய கட்சிகள் பேரம் பேச தயாராக இருந்தாங்க. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்ட நிலைமையில திமுக கூட்டணியில் இருந்த கட்சிகள் தற்போது தவிப்பில் சிக்கியிருக்காங்க. அதிமுக கூட்டணிக்கு சென்று விடுவோம் அப்படின்னு பேசியாவது கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் கூடுதல் சீட்டுகளை வாங்கி விடலாம் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்து தற்போது அந்த கூட்டணியில் இருந்த கட்சிகள் யோசனை செய்து கொண்டிருந்தாங்க. ஆனால் தற்போது அந்த ஒரு முடிவு தற்போது எடுக்க முடியாமல் மாறி இருக்கு. கடந்த தேர்தலில் திமுக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா congress, விடுதலை சிறுத்தை கட்சிகள், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், தமிழக வாழ்வுரிமை கட்சி, ஆதித்தமிழர் பேரவை, கொங்கு நாடு தேசிய கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி ஆகிய கட்சிகள் பார்த்தீங்கன்னா கூட்டணியில் வந்து இருந்தாங்க. இது திமுகவுக்கு அப்போது ஒரு மிகப்பெரிய பலத்தை ஏற்படுத்தியிருந்தது. இவங்க பார்த்தீங்கன்னா கடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக மொத்தம் நூற்றி எழுபத்தி ஐந்து தொகுதிகளில் வந்து போட்டியிட்டாங்க. அவங்க இருபத்தி ஐந்து தொகுதிகளை காங்கிரஸுக்கு ஒதுக்குனாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா விசிகா, மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள் தலா கட்சிகளுக்கு தலா ஆறு தொகுதிகள் போட்டியிடுவதற்கு ஒதுக்குனாங்க. சிறிய கட்சிகளுக்கு ஒரு தொகுதியில் மட்டுமே போட்டியிடுவதற்கு வாய்ப்பு வழங்கப்பட்டது. குறிப்பாக மதிமுக, ஆதித்தமிழர் கட்சிகள் ஆகியவை உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிட்டாங்க. இந்த நிலைமையில தற்போது அதிமுக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலைமையில கூடுதலாக தேமுதிக, பாமக போன்ற கட்சிகள் அவங்க கூட்டணியில் போய் இணையலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் அவங்க தனியாக தான் போட்டியிடுவாங்க. அதாவது தற்போது புதிதாக அரசியலுக்கு வந்திருக்கக்கூடிய விஜயை நம்பி இந்த தேர்தலை நம்ம களமிறங்கக்கூடாது அப்படின்னு தற்போது அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னா தற்போது திமுகவுடைய கூட்டணியில் எப்படி இருந்தாலும் இவங்க தொடர்ந்து ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் தற்போது எழுந்திருக்கு. ஏற்கனவே திருமாவளவன் அவர்கள் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு நிலைமை வந்தாலுமே திமுகவோட தான் நாங்கள் கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே போல தான் மதிமுக கட்சி தலைவரான வைகோ அவர்களும் எங்களுக்கு சீட்டு கொடுக்கவில்லை அப்படின்னாலும் திமுக கட்சியில் இருந்து நாங்கள் மாற மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இதனால் அவங்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற சிறிய கட்சிகள் தற்போது அவங்களுடைய தலைமைக்கிட்ட பேரம் பேச முடியாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. அவங்க திமுக என்ன ஒரு தொகுதியை கொடுக்குறாங்களோ அதில் தான் போட்டியிட முடியும். அப்படி இல்லைன்னா அவங்க உதயசூரியன் சின்னத்தில் மட்டுமே போட்டியிட முடியும் அப்படின்னு அவங்க கராராக சொல்லிட்டாலும் அதில் இருந்து இவங்களால் மாற முடியாது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.